சொல்லுவோம். கன்னியாகுமரியில அம்மச்சின்னு சொல்லுவாங்க, இங்க வந்து ஆட்சிகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆட்சி வந்து எப்படின்னா, ஆட்சி பொதுவாக வந்து முரட்டுத்தனமும் ஒரு அன்பு இருக்கும். அவங்க உழைப்பால அவங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு ஒரு பிடிவாதம், முரட்டு குணம் எல்லாமே இருக்கும். அது வந்து ஒரு நேர்மையான ஒரு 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 மாதிரி இதாக இருப்பார், ரஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள அவங்க அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்சிகள். அதில் ஒரு ஆட்சி முரட்டுத்தனமான ஆட்சியை பற்றி எழுதியிருப்பாரு, காலனும் கிழவியும். நீங்கள் இந்த கதையை கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனால் ரொம்ப நல்ல கதை, எனக்கு பிடிச்ச கதை. காலன்னா தெரியும் உங்களுக்கு, யமதர்மன். யமதர்மன் தான் நம்ம காலன்னு சொல்கிறோம். இந்த ஆட்சி வந்து என்னன்னா, மருதாயி அவங்க பேர். அவங்க வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா உள்ள வெள்ளக்கோயில்னு ஒரு இடத்துல, வெள்ளக்கோயில்னு அந்த ஊரு, அது ஒதுக்குப்புறமா சுடுகாட்டுக்கு பக்கத்தில் ஒரு குடிசை போட்டுட்டு அவங்க கடைக்குட்டி பேரன் ஒருத்தன் இருக்கான், மாடசாமின்னு. அவனும் அவங்களும் மட்டும்தான் இருக்காங்க. இந்த கிழவிக்கு, இந்த ஆட்சிக்கு 100 வயசு நெருங்க போகுது, நெருங்கிட்டு இருக்கு. சாயந்தரம் ஆனால் பார்வை மங்கி தெரியும், பார்வை அவ்வளோ சரியாக தெரியாது, சுமாராக ஒரு தோராயமாக தெரியும், ஏதோ ஒரு உருவம் அப்படி இருக்கிற மாதிரி தான் தெரியும். அந்த ஆட்சி இருக்காங்க. அந்த மாடசாமி பேரை வந்து டெய்லி எருமைக்கடா ஓட்டிட்டு மேய்க்க போயிட்டு சாயந்தரம் தான் வருவான். இந்த ஆட்சி தனியாக தான் இருக்காங்க. வீடெல்லாம் சாத்திட்டு திண்ணையில் வந்து உட்காடுறாங்க. அந்த குடிசையோட திண்ணையில் வந்து வெத்தலை பாக்கு போடலான்னு உட்காடுறாங்க. தாகமாக இருக்குது, நான் வறட்சியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணி எடுத்து குடிச்சிட்டு இருக்கு. அப்போ மேலோகத்தில், அங்கே யமதர்ம லோகத்தில் வந்து யமனோட இது உதவியாளர்களுக்கு பேர் கிங்கரர்கள்னு சொல்லுவாங்க. கிங்கரர்கள் தான் போய் இந்த உயிரெல்லாம் பறிச்சுட்டு வருவாங்க. அப்போ வந்து கிங்கரர்கள் சொல்றாங்க, இன்னைக்கு வந்து யமதர்ம ராஜா தான் போகணும், ஏன்னா போரில் முதல்வனையும் ஊருக்கு மூத்தவரையும் யமதர்ம ராஜா தான் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது போர்ல முதல்ல போய் சாகுறான்ல அவனையும் ஊருக்கு யாரும் ரொம்ப மூத்த வயசானவங்க இருக்காங்களோ அவங்களையும் யமதர்மன் நேரில் போய் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு. அப்படியா, சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மன் வராரு. அவரோட எருமை கடாவை கூட்டிக்கிட்டு பாசக்கயிறை எடுத்துக்கிட்டு வந்துட்டாரு. நேராக வெள்ளை கோயிலில் வந்து இறங்குறாரு. இறங்கும்போது பாட்டி வந்து திண்ணையில உட்காந்துருக்குல்ல, பாக்குது ஏதோ மச மசன்னு தெரியறதுனால எருமை கடாவை கூட்டிகிட்டு பேரன் தான் வந்துட்டான், மாடசாமி தான் வந்துட்டான்னு சொல்லிட்டு பாக்குது. இல்லை மாடசாமி என்ன மச மசம் நிக்க, போய் அந்த எருமை கடாவை பிடிச்சி அதில் கட்டு, தொழுவத்தில் கட்டு, கட்டிட்டு பருத்தி கொட்டை எடுத்து வை அப்படின்னு சொல்லுது. இந்த இவருக்கு வந்து யமதர்மராஜா திகைச்சு போயிடுறாரு. திகைச்சு போயிட்டு என்னது கிழவி இப்படி சொல்லுது, ஓ என் கிழவிக்கு பார்வை கொஞ்சம் கம்மி போல் இருக்கு, கொஞ்சம் அவருக்கு மனசு இலையிடுது, சரி செய்வோம், சொன்னதை செய்வோம்னு சொல்லிட்டு பருத்தி கொட்டையெல்லாம் எடுத்து அந்த எருமைக்கடாவுக்கு வைக்கிறாரு, கட்டிட்டு வைக்கிறாரு. வச்சோன்னே சரின்னு எப்படி நின்னோன்னே நான் வந்து அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் உன் பேரன் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, பேரன் இல்லை என்ன உளர்ற, சரி முகத்தை என்ன மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து உட்காரு அப்படிங்குது. இல்லை இல்லை நான் உன் பேரனே இல்லை, நான் வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராரு. என்ன இன்னைக்கும் கல்லு கடையில போய் மாந்திட்டு வந்துட்டியா நீ, உங்க தாத்தா ஒருத்தன் இருந்தான் இப்படிதான் கல்லு குடிச்சே போய் சேர்ந்தான் சீக்கிரமே, அது மாதிரி ஆயிட்டியா நீ அப்படின்னு சொல்லுது. அதனால ஐயோ இந்த கிழவிக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இது சொல்லும், இந்த கையில வந்து பாசக்கயிறு வச்சிருப்பார்ல, அந்த கயிறை எங்கல பிடிச்ச, அந்த கயிறு நல்லா இருக்குதே, அந்த ஓலையெல்லாம் கட்டி வைக்கலாம், அந்த இரவாணத்துல கட்டு அப்படின்னு சொல்லுது. சொன்னோன்னே இந்த யமனுக்கு அதெல்லாம் மறுக்க முடியாது. சரி சொல்றதை செய்வோம்னு திரும்ப இரவாணத்துல பாசக்கயிறை கட்டி வச்சிடறாரு. கட்டி வச்சுட்டு சரி இனிமேலாவது நம்ம சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுய உருவத்தை எடுப்போம், அப்பதான் அந்த பாட்டிக்கு மனசுல வரும் அப்படின்னு சொன்னோன்னே உட்காரு உட்காருங்குது, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுய உருவத்தை எடுக்கிறாரு. அது இந்த குடிசையோட முகடெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கு. போனோடனே அதை அந்த உருவத்தை பார்த்தோன்னே இதுக்கு புரிஞ்சிருச்சு, சரி ஏதோ நம்ம பேரன் இல்லைன்னு அப்பதான் அது ஒத்துக்குது. ஒத்துக்கிட்டு சரி நீ யாரு அப்படின்னு கேட்குது. நான் தான் யம தர்மராஜா. சரி நீ எதுக்கு வந்த? நான் உன் உயிரை எடுக்க வந்தேன், ஏன்னா ஊருக்கு மூத்தது நீ தான், உன் உயிரை நான் தான் எடுத்துட்டு போகணும். ஓ அப்படியா, சரி சரி, நீ உருவ உட்காரு முதல்ல பக்கத்தில் அப்படின்னு சொல்லுது. அவர் வந்து உட்காரும் போது உருவம் சுருங்கிடுது. சொன்னோன்னா பக்கத்தில் உட்காந்துட்டு உயிரை எடுக்க வந்தியா, சரி அந்த வெத்தலை சருவத்தை அப்படி தள்ளு அப்படிங்குது ரொம்ப கேஷுவலாக. சரின்னு வெத்தலை சருவத்தை அப்படி தள்ளி கொடுக்குறாரு. அவர் சொல்றதெல்லாம் இவர் செய்கிறாரு. என்ன உயிரை நீ எடுக்க வந்த, ஏன் உயிரை அந்த ஒரு எருமக்கடாவை பிடிச்சி ஒழுங்கா கட்ட தெரியுதா உனக்கு? அந்த ஆளை அத்துக்கிட்டு போகுது அது, அதை ஒழுங்கா கட்ட தெரியாம நீ உயிரை எடுக்க வந்துட்டியா நீ அப்படின்னு சொல்லுது. என்னடா பண்றது, பாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ என்ன செய்வ, நீ என் உயிரைத்தானே எடுக்க முடியும், என் நினப்பையோ நான் வாழ்ந்த வாழ்க்கையோ நான் புழங்கின பாத்திரங்களையோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போக முடியுமா? என்னோட உடம்பை தான் உன்னால் எடுத்துட்டு போக முடியுமா? ஒன்றை ஒன்றா மாற்ற தான் முடியும், என்னை வந்து உன்னால் அழிக்க முடியாது, ஒன்று ஒன்றா மாறதான் செய்யணும் தத்துவமா பேசுது பாட்டி. என்ன பயங்கர பிலாசபிக்கலா போகுதுன்னு சொல்லிட்டு யமதர்மன் வந்து இவ்வளோ தத்துவார்த்தமா இருந்தோன்னா அவரே மிரண்டுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மார்க்கண்டேயன்ட்ட தான் இது வரைக்கும் தோத்துருக்கோம், இப்போ வந்து இந்த கிழவிகிட்டையும் தோத்துட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே திரும்ப பாசக்கயிறு அறுத்துட்டு எருமையை திருப்பிட்டு போயிடுறாரு. அந்த பாட்டி உயிரை எடுக்கலை, அவர் போயிடுறாரு. இந்த ஆச்சி அப்படியே உட்காந்துருக்கு. அவங்க மாடசாமி உண்மையான பேரன் வர்றான். வந்தோடனே என்னடா பருத்தி கொட்டையெல்லாம் வச்சிருக்குது பாட்டி, என்ன கொஞ்சம் விவரமா இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டோன்னே இந்த மாதிரி யமதர்ம ராஜா வந்தான், என் உயிரை எடுக்கணும்லாம் சொன்னான்னா இந்த கதையெல்லாம் அவன் நம்பலை, புத்தி பேதலிச்சிருச்சு பாட்டிக்குன்னு சொல்லிட்டு அந்த இரவாணத்துல அந்த கயிறு கட்டியிருக்கானா பாரு, எடுத்துட்டு போயிட்டானான்னு பாருன்னு கேட்குது. அவன் அங்கே பார்க்குறான், கயிறு இருக்குது, அப்போ உண்மையா இருக்குமோ, அவனுக்கு நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல, அப்படியே குழம்பி நிற்கிறான். இந்த கதை அப்படியே முடியுது. யமனே திருப்பி அனுப்பின பாட்டி ஆச்சி. அது வந்து புதுமைப்பித்தனோட கதை. இது வந்து ரொம்ப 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 அழகான கதை. அதே மாதிரி வண்ணதாசனோட ஒரு கலை நிலை கதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. நிலை கதை வந்து அந்த தேரோட்ட அந்த திருவிழாவோட இதை வந்து Tirunelveli க்கே பிரத்யேகமான தேரோட்டம், அதை பற்றின சொல்கிற கதை. அது எப்படின்னா, ஒரு கோமுன்னு அது 12 வயசு பொண்ணு தான் ஒரு வீட்டில் வேலைக்கு இருக்குது. கோமதி கோமுன்னு கூப்பிடுவாங்க. எல்லா வேலையும் அது தலையில கட்டுவாங்க, நல்லா சாப்பாடு போடுவாங்க. பட் அந்த எல்லா வேலையும் செய்யும், தண்ணி எடுத்து வைக்கும், முற்றத்தை தூக்கும், புறவாசலை கழுவும், கண்ணுக்குட்டியை பார்த்துக்கும், உங்கள் துணி எடுத்து வைக்கும், எல்லா வேலையும் கடைக்கு போடுறது எல்லா வேலையும் பண்ணுது. 12 வயசு அது பொண்ணு தான், அது குழந்தை மாதிரி தான் இருக்கும். அதை வந்து அன்னைக்கு தேரோட்டம், பௌர்ணமி தேரோட்டம், எல்லாரும் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் கிளம்புறாங்க. இவளுக்கு ஆசையாக இருக்குது தேரோட்டம் பார்க்கறதுக்கு. இவருக்கு வந்து இவங்க வீடு முடுக்கில் இருக்கிறதுனால ரோட்ல நிறைச்சி ஜனம் போயிட்டே இருக்கு. எல்லா ஜனமும் ரோட்ல தான் நிற்கிதான். பலூன்காரன் போறான், மிட்டாய்க்காரன் போறான், ஒண்ணுமே பண்ண முடியலேன்னு இந்த பொண்ணுக்கு ரொம்ப தவிப்பா இருக்கு. அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. நீ வா, நீ ஒரு மூத்த ஆச்சி படுக்கையிலே கிடக்கு, நீ காவலுக்குறன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்தந்த வேலையெல்லாம் செஞ்சு வைக்கணும், தண்ணி எடுத்து வைக்கணும், எல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. சொல்லிட்டு போனோடனே இவ எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுறா. செஞ்சு முடிச்சுட்டு இவளுக்கு படபடப்பா இருக்கு. இன்னைக்கு என்ன பண்றது, நம்ம எப்போ போறது, இவங்க எப்போ வருவாங்க, நம்ம எப்போ போய் பார்க்கறதுன்னு ஒரே இதாக இருக்கு. எத்த வீட்டில் ஆளை காணோம், டெய்லர் காணோம், யாரையுமே காணோம். அப்புறம் மச்சில இருந்துட்டு ஏன் நீ போகலையாடி கோமுன்னு கேட்குறாங்க. நான் போகலை அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் உள்ளே வந்து உட்கார்றா. உள்ளே வந்து உட்காந்தா அவளுக்கு இருப்பு கொள்ளலை, திண்ணையில போய் உட்கார்றா. திண்ணையில போனா அந்த தூண்களோட நிழல்லாம் பார்த்து பயமா இருக்கு. திரும்ப உள்ளே வந்துடுறா. அப்போ அந்த ஆச்சி லைட்டை போடுறா. அந்த ஆச்சி கேட்குது, நீ போகலையா கோமுன்னு கேட்குது. அது எப்பவுமே தோண தோணுன்னு வேற பேசிட்டு இருக்கும். இன்னைக்கு பார்த்து நீ போகலையா, நீ போயிட்டு உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா? அந்த ஆச்சிக்கே கொஞ்சம் இறக்கம் வந்துடுது. நீ போ, நான் தனியாக தானே இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், நீ போ, நீ போயிட்டு வா, முதல்ல பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லுது. இவ அவங்கள விட்டுட்டு போறதுக்கு ரொம்ப தயங்குறா. தயங்கிட்டு இருக்கும்போது அவங்கெல்லாம் வந்துடுறாங்க, தேரோட்டம் பார்த்துட்டு வந்துடுறாங்க. பார்த்துட்டு வரவங்க, ஐயோ இன்னைக்கு தேர் வந்து ஒரே நாளில் நிலைக்கு வந்துருச்சான், அவ்வளோ அழகா குழந்தை ஓடி வர மாதிரி வந்துச்சு, அப்படி வந்துச்சு, நிறைச்சி தானோ எல்லாத்தையும் சொல்லி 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 பெருமிதமாக சொல்லிட்டு வர்றாங்க. இவளுக்கு அப்படியே மனசு பொங்கிக்கிட்டு இருக்கு. இவளை பற்றி கண்டுக்கல, இவ போகிறத பற்றி அவங்க யோசிக்கல. சரி நீ போய் இந்த இதுக்கு வந்து பொரிகடலை வாங்கிட்டு வா, சட்னி அரைக்கணும்னு சொல்லிட்டு காசு கொடுத்து அனுப்புறாங்க. அதான் கிடைச்சாச்சு ஒரு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஓடுறா தேரை பார்க்க. அந்த காசையும் வாங்கிட்டு பொரிகடலையும் வாங்கிட்டு போய் நின்று பார்க்குறா. தேர் நிலைக்கு வந்துருச்சு. நிலைக்கு வந்த தேரை பார்க்குறா. இந்த கதை பேரே நிலை தான். நிலைக்கு வந்த தேரை பார்த்தோன்னே அவளுக்கு அப்படியே அந்த வீதியில ஒரு ஈ காக்கா குருவி கூட இல்லை, வெறும் தேரும் அவளும் மட்டும்தான். அதை பார்த்துட்டே நிற்கிறா. அப்படியே பின்னாடி பின்னாடி வரா, பல கோணங்கள்ல பார்க்குறா. அவ்வளோ அலங்காரம், வாழை மர தோரணம் எல்லாமே அப்படியே ரொம்ப அழகா இருக்கு. அதுல அந்த கட்டின குதிரைகள்ல வெள்ளை குதிரை அவளுக்கு ரொம்ப பிடிக்குது. இந்த குதிரையில ஏறினா அப்படியே மானத்துல பறக்கலாம்ல அப்படின்லாம், சின்ன குழந்தை தானே அது, அப்படிலாம் கற்பனை பண்ணதா. கற்பனை பண்ணிட்டு சரி இதை அந்த வடத்தை பிடிச்சி இழுக்கலான்ட்டு அதை தூக்குறான். தூக்க முடியல, தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே பார்த்துட்டே அப்படியே பின்னாடியே வந்து பார்க்குறான்.
தேர் வந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தது அப்படின்னு முடிப்பார் அந்த கதையை. அதாவது கோமு எல்லாத்தையும் பார்த்துட்டா, அது நின்ற தேர் தான், ஆனால் அவ தேரோட்டத்தையும் பார்த்துட்டா, அது வர்ற தேரையும் பார்த்துட்டா. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ட தேரை விட காணாத தேர் அழகுன்னு ஒரு சொல் உண்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த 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 காட்சியை அவ கண்டுட்டான். அதை தான் அந்த கதையில சொல்ல வர்றாரு. இது வந்து தமிழின் ஒரு 50 சிறுகதை, சிறந்த சிறுகதைன்னு எடுத்தா இது ஒன்று வரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல கதை. அதே மாதிரி கொக்குவில் முத்துலிங்கம் சார் எழுதலைன்னா கொக்குவில் நமக்கு வந்து மேப்ல உலக வரைபடத்திலேயே தெரியாது. அதுக்கு கூட ஒன்று சொல்லுவாங்க, உலக வரைபடத்தில் வந்து செல்வம், உங்களுக்கு காலம் செல்வம் பற்றி தெரிஞ்சிருக்கும். காலம்னு ஒரு பத்திரிகையை நடத்திக்கிட்டு இருக்காரு, கனடாவில் இருக்காரு. அவர் வந்து சொற்களில் சுழலும் உலகம்னு ஒரு கட்டுரை தொகுப்பு போட்டிருக்காரு. அதுல வந்து ஒரு கட்டுரை வரும். அதுல என்னன்னா, பிரான்ஸ்லேருந்து ஜெர்மனி, பிரான்ஸ் அவர் வந்து அகதி, அவங்க வந்து இலங்கையிலேருந்து போனோடனேயே பாஸ்போர்ட்டை கிழிச்சு போட்டுருவாங்க. அப்போதான் அகதியாக வந்து அவங்கள கிளைம் பண்ணிக்க முடியும். அப்போ பாஸ்போர்ட்டை கிழிச்சோடனே அவங்க அகதி ஆயிடுறாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் போகும்போது அந்த எல்லையை கடக்கணும்ல, இப்போ பிரான்ஸ்லேருந்து அவங்க ஜெர்மனி போயாகணும். அந்த எல்லையை கடக்கிறதுக்கு அவங்க அங்கே ஒரு செக்கிங் இருக்கும்ல, அங்கே டாக்குமெண்ட்ஸ் எதையும் இவங்களால காட்ட முடியாது. அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ராத்திரி நேரமாக போவோம், அப்போ வந்து அந்த அலுவலர்கள்லாம் எப்படி தண்ணி அடிச்சுட்டு கொஞ்சம் இதில் இருப்பாங்க, அவ்வளோவா பார்க்க மாட்டாங்க, நம்ம டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே விட்டுருவாங்க, காரில் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக் போஸ்ட்டை கடந்துடலான்ட்டு போகிறாங்க. இந்த செல்வம் அவங்களோட ஃப்ரெண்டு எல்லாருக்குமே பாஸ்போர்ட் இல்லை. அதை கடக்கிறதுக்கான ஒரு இதில் வந்து வேகமாக போகும்போது செக் போஸ்ட் அந்த இதை போட்டுடுறான். போட்டோன்னே இறங்கு, அவன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், இறங்குன்னு சொல்லி எல்லாரையும் செக் பண்ணுறான். செக் பண்ணும்போது இவருக்கு வந்து இவங்களுக்கெல்லாம் ஒழுங்காக அந்த குளிருக்கான உடைகளும் இல்லை, நடுங்கிட்டு போய் நிற்கிறாங்க. எங்க உங்கள் பாஸ்போர்ட்டை கொடுங்க, இல்லை இல்லை நாங்கள் ரெஃப்யூஜ் அகதிகள்னு சொல்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்லி எப்படியோ சமாளிக்கிறாங்க. இல்லாமல் அதை ஏதாவது பண்ண முடியுமா, மேனேஜ் பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. அவ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால அதில் ஒரே ஒரு லேடி இருக்காங்க. சரி இந்த பெண்கள் தான் இரக்கம் இருக்கும்ல, அதனால நம்ம அந்த பொண்ணுக்கிட்ட பேசி ஏதாவது சமாளிக்கலாம் அப்படின்னா இந்த அலுவலர் வந்து உலக வரைபடத்தை விரிச்சு வச்சிருவார். விரிச்சு வச்சோன்னா எந்த நாட்டு நீ, எந்த நாடு நீ அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து சிலோன், இலங்கை என்ன நம்ம சொல்றாங்க, சிலோன் சிலோன்னு சொல்றாங்க. அப்போ வந்து ஸ்ரீலங்கான்னு சொல்றாங்க. என்ன சொன்னாலும் அது மேப்ல காட்டு அப்படிங்கிறாங்க. உலக வரைபடத்துல, அவ்வளோ பெரிய உலக வரைபடத்துல மேப்ல வந்து இலங்கை தெரியவே இல்லை. நம்ம இந்தியா போடும்போது இலங்கையே குட்டியா இருக்கும் நம்ம இந்தியா வரைபடத்திலேயே. உலக வரைபடத்துல இலங்கையே காணோம். இவங்க வந்து 4-5 வருஷம் வேற, இவங்க பிரான்ஸுக்கு போய் 4-5 வருஷம் ஆயாச்சு. ஐயோ இலங்கையை ஒருவேளை கடல் கொண்டு போயிடுச்சா? அவர் சொல்லுவார், காலம் செல்வம் சொல்லுவாரு, இந்த இலங்கை கடல் கொண்டு போயிடுச்சா, நம்மட நாடு எங்கட நாடு காண இல்லை, இதுல காண இல்லையே, எங்க போச்சு? இவனுக்கு எப்படி காட்டி புரிய வைக்கிறது? ரொம்ப குழப்பமா இருக்கும்.
என்ன பண்றதுன்னு புரியாம பார்த்துட்டு இருக்கும்போது அவ வந்து, உங்க நாட்டுல என்ன ஏதாவது ஒண்ணு சொல்லு உங்க நாட்டை பத்தி அப்படின்னு. எங்க நாட்டுல வந்து யானைகள் நிறையா இருக்கும், தேயிலை வந்து நாங்க உலகத்துக்கே ஏற்றுமதி பண்றோம், எங்க தேயிலை வந்து ரொம்ப சுவையானது அப்படின்னு சொன்னோன்னே, ஓ தேயிலை யானை அவளுக்கு பிடி கிடச்சிரும், ஓ நான் கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன்னு சொல்லிட்டு அவ வந்து ஒரு இரக்க குணம் வந்துடும். சரி இவங்களை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிடுறாங்க. அப்போ உலக வரைபடத்திலேயே இலங்கையே காண முடியல. அதுல வந்து கொக்குவில்னு ஒரு சிறிய ஊர்ல பிறந்த முத்துலிங்கம் சார் தான் கொக்குவில உலக பிரபலமாக்கிட்டாரு இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு இடைச்செவல் ஒரு சின்ன கிராமம் தானே. கி ராஜநாராயணன் எழுதலைன்னா இடைச்செவல் எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும்? சாரோட உருளைக்குடி எத்தனை பேருக்கு தெரியும்? அவங்க எழுதலைன்னா, அதாவது இலக்கியத்தில் பதிவான ஊர் மட்டும்தான் இருக்கிற ஊர், அது பதிவாகாத ஊர் இல்லாததுக்கு சமம் தான். மதுரை அந்த கால மதுரையை எத்தனை பேருக்கு தெரியும்? நமக்கு தெரியும். ஏன்னா புகார் காண்டத்தை எழுதியிருக்காரு. மதுரை காண்டத்துல இளங்கோவடிகள் அந்த கால மதுரையை பத்தின சித்திரங்களை கொடுக்கிறாரு. மதுரை காஞ்சின்னு ஒரு நூல், அது வந்து மதுரை பத்தின பலவித வர்ணனைகள் வருது. அப்போ அந்த கால மதுரையை நம்ம எப்படி அறிஞ்சுக்கிறோம்? ஒரு புனை விளக்கம் வழியாக தானே அறிஞ்சுக்கிறோம். அதுக்கு வேற என்ன ஆதாரம் இருக்கு? புனை விளக்கியத்துல வர்ற ஒரு ஊருக்கு தான் வரலாற்று தொடர்ச்சியும் வரும். அதே மாதிரி தான் இப்போ இவ்வளவு படைப்பாளிகளால் எழுதப்பட்ட ஊர்கள் தான். இப்போ வேற ஒரு பெண்ணாகரம் ஒரு ஊரை சொல்லுங்க, பெண்ணாகரம் பத்தி யாருக்கு தெரியும்? என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அப்போ எழுதப்படாத ஊர் தான், எழுதப்படாத ஊர் ஊரே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ எழுதின ஊர் தான் இலக்கியத்திலேயே இல்லை. இலக்கியத்துல புனைவிலக்கியவாதிகளால் தொடப்பட்டவோ ஏதோ ஒன்று சொல்லப்பட்ட ஊர் தான் நம்ம நினைவுல நிற்கிது. ஸோ புனைவிலக்கியம் தான் அந்த ஊரோட சாராம்சத்தை, ஒரு ஆன்மாவை, ஒரு இருப்பிடத்தை, அழகை, அதோட எல்லாவற்றையும் நமக்கு உணர்த்துது. இப்போ நான் பெருமையோட சொல்லுவேன், இப்போ வந்து இவ்வளவு பேரால சொல்லப்பட்ட இது இருக்கு இல்லையா? இப்போ குறுக்குத்துறை மண்டபம் இருக்கு. குறுக்குத்துறை மண்டபம் வந்து நான் பார்த்ததே இல்லை. ஆனால் வந்து ஹம்பி, நாங்கள் ஹம்பி போயிருந்தோம். அங்கே துங்கபத்ரால இதே போல ஒரு மண்டபம் இருந்துச்சு. அதை வந்து அதோட வர்ணனையை வச்சு நான் இப்படிதான் இதுதான் இதை மாதிரி தான் இருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ சாம்ராஜ்கிட்ட கேட்டேன், இதை மாதிரி தானே நம்ம குறுக்குத்துறை மண்டபம் கல்யாண்ஜி எழுதுவார் அடிக்கடி கவிதைகளில் வருமே, இவர் எழுதுவார், கலாப்பிரியா சார் எழுதுவார் அப்படின்னு கேட்டேன். ஆமாம் இதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அங்கே உட்காந்து அவர் கல்யாண்ஜி கவிதைகள், நாங்கள் எல்லாரும் ஹம்பி பார்க்க டூர் போயிருந்தோம். அப்போ கல்யாண்ஜி கவிதைகளை படிச்சுட்டு இருந்தோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றையும் நம்ம அது வழியாக தான், புனைவு வழியாக தான் ரிலேட் பண்ணிக்கிறோம். ஆகவே புனைவுகள் தான் அந்த ஊரை நிலைநிறுத்துது. உங்களோட ஊருக்கு என்ன வரலாறு இருக்குன்னு கேட்டால் நீங்கள் வந்து பழங்காலத்திலேருந்து எடுத்து இப்போ நவீன இலக்கியம் வரை உள்ள புனைவுகளை படித்து அதோட பெருமைகளை நீங்கள் சொன்னாதான் உங்கள் ஊர் வரலாற்றில் நிற்கும். அப்போ தான் நீங்கள் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு Tirunelveli க்காரன்னு சொல்ல முடியும் இல்லையா? அதனால எல்லாருமே ஊர் பற்றின பெருமிதத்தோடு இருங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டு பெருமிதத்தோடு இருங்கன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.